ஆமாம்,
என்ன பண்ணிட்டு இருக்க?
இன்னைக்கு நான் விவசாயியாக மாறிக்கிட்டு இருக்கேன். ஆமாம்,
ம். ஒரு நாள்ல விவசாயம் மாறிடுவியா?
ஒரு நாள் ஆக மாட்டேன், இருந்தாலும் இன்னைக்கு ஒரு நாள் ஆயிக்கிருவோன்னு ஒரு ஆசை.
ம். ம்.
அதுதான்
நல்லா குளிய நோண்டு.
இன்னைக்கு நம்ம வந்து செடியெல்லாம் ஊண்டியாச்சு ஓரளவு முன்னாடியே. இது என்ன செடியில்?
அது மல்லிகைப்பூ.
மல்லிகைப்பூ.
அது கூட தெரியல உனக்கு.
இது கொய்யா.
இதுல விவசாயின்னு சொல்லிக்கிற.
இல்லை, ஏதோ இப்போ தான் கற்றுக்கிட்டு வரேன்.
ம்.
கற்றுக்கிட்டு வரப்போ கற்றுக்க வைக்கணுங்க.
ம்.
ஃபஸ்ட்டு நான் இப்போ தான் எல்கேஜியில் சேர்ந்துருக்கேன்.
சரி, ஃபஸ்ட்டு ப்ரீகேஜி போங்க, அப்புறம் எல்கேஜி போகலாம்.
இது வந்து கொய்யா. சரி, ப்ரீகேஜி சேர்ந்துக்கிறேன். இது வந்து கொய்யா. இங்கே பாருங்க, நான் வச்சதுனால தான் இவ்வளோ கொய்யா முளைச்சிருக்கு.
நீ வச்சியா?
ஆமாம், இந்த இங்கே ஒரு கொய்யா இருந்துச்சு, எங்களை காணா. இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, இங்கே இருக்குது. அது தெரியாது, நீங்கள் இங்கிட்ட வந்தால் தான் தெரியும். அடுத்து இது வந்து வாழை மரம். இது என்ன வாழை?
அது என்ன வாழை மரம்னு சொல்லு.
இது பேர் வந்து என்னென்னா குட்டி குட்டியாக முளைக்குமா, சரியா? அந்த வாழை மரம் இது.
அது கேரளா பழம்.
கேரளா பழம்னு சொன்னாங்க. பப்பாளி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு பப்பாளி ஒன்று வாங்கியிருக்கேன், வாங்கி வச்சேன். இது கருவேப்பிலை, சின்ன சின்ன கருவேப்பிலையாக முளைக்குமா அந்த கருவேப்பிலை.
ம். குட்டியாக வாங்கிட்டு வந்துட்டு சின்ன கருவேப்பிலை பெரிய கருவேப்பிலைன்னு சொன்னாங்க.
அப்படிதான் அவங்க சொன்னாங்க, நான் என்ன செய்யறது? ஜூம் பண்ணி காட்டு எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
சரி, அப்புறம் கட்டுவோம்.
இது வந்து என்னது, முருங்கை மரம். ஒரு அண்ணன்ட்ட கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன். அது வந்து எலுமிச்சை பழம் தான், பழம் முளைச்சிருக்கா. இதெல்லாம் வந்து மாடி தோட்டத்தில் இருந்ததை கீழே இறக்கியிருக்கான். எதுனா இதையும் அதையும் மட்டும், மற்ற எல்லாத்தையும், அதாவது கொய்யாவையும் லெமனும் மட்டும் கீழே இறக்கியிருக்கோம். மேலே வச்சுருந்ததை இதெல்லாம் மேலே அதிலே வச்சு அப்படியே எடுத்துக்கலாம்னு நினச்சேன்.
ஏன் இறக்குனீங்க?
இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு பவர் வேணும்ல, மாடியிலேருந்து எடுத்துக்கிறோம்.
இப்போ இப்படி வச்சு மாடியிலேருந்து எடுத்துக்கலாம்னு பிளான்.
இந்த இருக்கு மாடி, அதில் நின்று எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு. அடுத்து இந்த இடத்துல வந்து இப்போ என்ன ஊண்டப்போ,
நீ எடுக்கிறீங்களா இல்லையா? ஃபர்ஸ்ட் ஆட்டுக்குட்டி எடுத்துரும்.
அதுக்கு தானே இவ்வளோ பெரிய வலையை போட்டோம். இது நாங்கள் தான் போட்டோம் இந்த வலை, நாங்களாவே ஃபிட் பண்ணிட்டோம் இந்த வலை.
ஆ.
33 அடி ஒரு ரோலு அப்படியே வாங்கிட்டு வந்து சுற்றியுமே கம்பு வச்சு நாங்கள் ரெண்டு பேருமே வேலை பார்த்தாச்சு. இந்த வேலையை பார்த்து இந்த இப்போ வந்து தண்ணி வந்து வெளியே போகிற அது, அதனால வந்து என்ன செய்கிறோன்னா இதை ஒட்டியே நம்ம, ஆமாம், இதை ஒட்டியே வந்து தோண்டிட்டோன்னா எப்பயுமே ஈரமாக இருக்கும் இந்த இடம்.
இதுதான் எங்கள் வீட்டு பாதாள சக்கடை.
அதுதான் இந்த இடத்த சூஸ் பண்ணி இப்போ
ஏன்னா எப்பயுமே இங்கே மட்டும் மழை பெய்யுதா?
அப்படி இல்லை,
தண்ணி விடுறதுனால ஈரமாக இருக்கு.
தண்ணி விடுறதுனால இந்த இடம் மட்டும் எப்பயுமே ஈரமாக இருக்கும். அதனால வந்து இந்த இடத்த சூஸ் பண்ணிட்டோம்.
ம்.
இப்போ இந்த இடத்துல என்ன வைக்க போகிறோன்னா, அது என்ன பண்ணலாம், ரெஸ்தாலியா?
அதுவும் தெரியாது இவருக்கு. ஆனால் விவசாயம் சொல்லிக்குவாரு.
ரெஸ்தாலி, ரெஸ்தாலி தாங்க அந்த இருக்கு பின்னாடி, அது காட்டில் ரெஸ்தாலியா?
ரஸ்தாளி. நீ வைக்கையில அழகா கட்டுவ.
சரி, அதை இங்கே வைக்க போகிறோம். இந்த இடத்த வந்து நீட்டாக ஒரு தோட்டமாக மாற்றிருக்கோம். இது ஒரு சின்ன இடமா இருந்தாலும் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து தோட்டமாக்குறோம்.
ம்.
இன்றைக்கி வந்து பங்குனி உத்திரனால லீவு எங்களுக்கு, அதனால தான் தோட்டத்திரு எது.
ம். எங்கள் ஊரில் திருவிழா. எங்கள் ஊரில் பங்குனி உத்திர திருவிழா.
ஆமாம்,
நோண்டிருவியா ஒரு வழியா?
அதெல்லாம் நோண்டிடுவேன்.
காந்தி தாத்தா கம்பை பிடிச்சி நிற்கிற மாதிரி நின்றுட்டு.
ஏய் எங்கள் கடை, எங்களோட இது அது பேர் என்னது?
மண்ணையும் நோண்டுவோம், சோறையும் சாப்பிட்டுக்குவோம்.
ஆமாம், இதுதான், இதை வச்சு தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அதுல ரொம்ப நாளாக இதை வச்சுதான் ஒரு மண்ணு நோண்டிட்டு இருக்காரு.
பார்த்தீங்களா? ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியல, இருங்க சொல்கிறேன்.
அதுக்குள்ள விழுந்து படுத்துரு நீ அந்த குழிக்குள்ளேயே, அந்த குழிக்குள்ளேயே விழுந்துரு.
உண்மையாகவே சொல்கிறேன். என்னல அதை தான் செய்ய போகிறேன். நான் உள்ளே போய் உட்காந்துக்கவா? இது போதும் இல்லைல்ல?
இல்லை இன்னும் கொஞ்சம் ஆழமா நோண்டு.
ஏ நோண்டியாச்சுல?
ஏ கொஞ்சோண்டு நோண்டிட்டு நோண்டியாச்சு நோண்டியாச்சுன்னு சொல்லக்கூடாது.
இல்லை இங்கே பாருல, என் கையே உள்ளே போகுதுல.
ம் எங்கே போகுது? எவ்வளோ தூரம் போகுது? இந்த கரண்டியே முங்கணும்.
இந்த கரண்டி முங்கணுமா?
ம்
அப்போனா நானும் அதுக்குள்ளே தான் போய் நீச்சல் அடிச்சு முங்கணும்.
ம்
ம்
பழம் சாப்பிடணுமா இல்லையா?
கண்டிப்பாக.
ம் அப்போ பெருசாக வாழை மரம் நோண்டு.
அதனால தானே எனக்கு. ஆனால் இந்த வீடு கட்டுறதுக்குன்னு இல்லை, எனக்கு வந்து விவரம் தெரிஞ்சதுலேருந்தே வாழை மரம் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
ம் நீ வாழை மரம் வச்சிருக்கிற வீட்டில் பொண்ணு எடுத்துருந்துருக்குன்னு
அது கிறுகிறுன்னு வருதுங்க இந்த வெயிலுக்கு போய். அதை தான் தப்பு பண்ணிட்டேன், உன்னைய எடுத்தேன் பாரு.
நான் உன்னைய பார்த்தேன் பாரு, அது தப்பு.
உண்மையாகவே சொல்கிறேன், இதை கட்டிட்டு முடியல. நல்ல பிள்ளைதான்.
அதெல்லாம் கேட்கல,
ம் கேட்கலையா? சரி, அந்த வாழை மரம் தூக்கிட்டு வரோம். தள்ளிக்க, இங்கிட்டு வா,
நீ தூக்கிட்டு போப்பா.
பாஸ் பண்ணிக்க. இந்த கீழே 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 உள்ளது நமக்கு.
அது ம் ஓடலையே.
இதுதான் எடுக்குதா? டைம் ஓடுதான்னு பாரு காமி.
ஓடுது ஓடுது சும்மா.
ஐயோல, வாழை மரத்தை ஒரு வாட்டி தான் வைக்க முடியும். நீ வீடியோ எடுக்கும் போது அது எடுக்காட்டா திருப்பி எல்லாம்
சரி பெருசா குழிய நோண்டி வை சதே. சும் ஆ ஆமா நான் பாக்குறேன், நான் வெட்டி பாக்குற தூரத்துக்கு தான் இருக்கு.
கரெக்டான அளவுல. இங்கே பாருல, இங்கே வந்து பாரு, நீ எந்திரிச்சு வா. இதா இருக்குல்ல, இப்போ பாரு, இது எவ்வளோ தூரம் போகுதுன்னு பாத்தியா?
ம் வேற எந்திரிச்சு வேற பாக்கணுமாங்க.
இது எங்கிட்டு வளைச்சு வைக்கணும்?
ஏ என்ன இன்னும் ஆழம் நோண்டணும் சதி.
ஏ இங்கே பாரு.
ஏ ரொம்ப ஆழமா தான் நோண்டி வைக்கணும்.
ஏ இதுலயே இப்போ ஒரு அடி இருக்கு.
இது ஏன் இப்படி வாழை மரம் தூங்குது, சாஞ்சிட்டு இருக்கு? நேரம் அப்ப குழிய ஒழுங்கா நோண்டலை. இன்னும் கொஞ்சம் இந்த வாழை இதை புடி, நான் நோண்டுறேன் பாரு அடுத்து.
இல்லை, இது இப்போ கரெக்டாக இருக்கு. நம்ம ஷேப்பு தான் வைக்கணும்.
ம் சரி தள்ளு.
இங்கே பாரு. ஆ
குழி நோண்டுறதுக்கு என்னென்ன கதை சொல்ற பாருவே நீ.
<laughs>
நோண்டுறேன்னு சொன்னாலும் நோண்ட விடுறது இல்லை. நான் பண்றேன் நான் பண்றேன்னு சொல்றது.
என் வாழை மரத்தை நான் தான் வந்து நோண்டி வைப்பேன்.
அப்ப தண்ணி டெய்லி நின்னே விடுப்பா.
ஆமாம், நான் தான் விடுவேன்.
சரி,
நானே விட்டுக்கிறேன்.
2 நாள் செய்வா, அவ்வளோதான்.
அப்புறம் வந்து பழம் என்ன விட்டுன்னு கேட்கக்கூடாது.
ம்
ரெஸ்தாளி வந்தோடனே
ம்
இந்தாங்க அப்படின்னு, இந்தா இந்த இதை வந்து நீ வந்து இப்போ மூடு ஓரளவு. ஏன்னா அப்புறம்
ம் பார்க்கறதுக்கு உனக்கு எனக்கு ஒரு வேலை.
ஆமாம், நீனும் வேலை பார்க்கணும்ல.
ம் ஒன்னா முடியல அப்படி சொல்லு.
அதே மாதிரி பாஸ் பண்ண ஒத்துக்கிறேன்.
ம்
சப்பா பார்த்தீங்களா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை செடியை வச்சுருக்கேன்னு இங்கே பாருங்கள்.
இதுக்கு மேலே இதுக்குள்ள ஒன்றும் வைக்க முடியாது இருக்கே.
இதுக்கு மேலே செடி வைக்க முடியாது.
அப்ப செம்பருத்தி என்ன?
இது வந்து மல்லிகைப்பூ. இரு வார செம்பருத்தியை கடைசியாக வைப்போம். இது வந்து ரஸ்தாளி. அது வந்து கேரளா பழம், குட்டி குட்டியாக வரும்னு சொன்னாங்க. அந்த பழம் உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமா,
இது வந்து கொய்யா, நாட்டு கொய்யாவா என்ன கொய்யான்லாம் தெரில. இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த கொய்யா, அதுவும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.
அதான் தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து இது பப்பாளி, நாட்டு பப்பாளி தான் இது.
போச்சு பைப்பு திருவி விட்ட.
பைப்பா மாத்திரம் ஐயோ வளர்க்குதுல. இது வந்து இது அதாவது வெயில் காலத்துலேயும் முருங்கைக்காய் முளைக்கும், மழை அதோட சீசன் அப்போ ஃபுல்லாக முருங்கைக்காய் முளைக்கும். அதாவது 364 முருங்கைக்காய் முளைக்கும். அந்த மாதிரி கண்டு அதை வாங்கணும். இது வந்து எலுமிச்சை பழம் சொன்னாங்க, முளைச்சா நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
அப்படி சொன்னான்னு சொல்லு. முளைச்சு நீ பாத்தியா?
இது வந்து எலுமிச்சை பழம், அதாவது மாடியில் வச்சுருந்ததை இதையும் அப்புறம் வந்து இந்த கொய்யாவையும் தான் கீழே இறக்கியிருக்கான்.
கொய்யாவை
மித்தபடி எல்லாம் வந்து வச்சாச்சு. இன்னும் ஒரு செம்பருத்தி மட்டும் வைக்கணும், அதுக்கு இடம் இல்லாமல் இருக்குது, யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அது இடம் இல்லை.
இந்தா குடி. இதோட இந்த வீடியோ நிறைவுறுது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. எங்கள் வீடியோ ரெகுலராக வரும், அதையும் பாருங்கள். நன்றி மக்களே.